பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா யான தங்கமே, தீயிலிட்டால் கரியுமே சும்மா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு,
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தார். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம்,
சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷம்மா.
ஏ அறுவடைய அறுக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவன் தான் உன் படைப்பில் இத்தனை வேகமா.
பத்து பிள்ளை பெற்ற பின்னும் எட்டு மாசமா,
பத்து புள்ள பெத்த பின்னு எட்டு மாசமா.
இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்ப வேஷம்மா.
பார்த்தா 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 பசுமரா படுத்து விட்டா நெடுமரா.
சேத்தா விறகுக்கு ஆகுமா யான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் சும்மா. யான தங்கமே தீயிலிட்டால் கரியும் சும்மா. சந்தன வாடை சவ்வாது வாடை,
வருதுல
இடையில வேற குசு வாடை வேற. நீ குடிச்சவன் உனக்கு தானே தெரியும் யாரு போட்டாண்டு. ஆமா, குறிவாக்குறதுல நீ பெரிய ஆளு, எவன் இருக்கு பெருசா இருக்கு சிறுசா இருக்குன்னு. கனகத்தில் பாட்டு பாடும்
பாட்டு பாடு சாமி அறையா.
எந்த ஊரையா எடுத்து கூரையா யா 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 யா.
சூப்பரா பண்ணலாம்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொன்ன என்ன உங்க வீட்டு முதல் குறைஞ்சு போகுமா?
நீங்க கேட்டா நீங்க சொன்ன உங்க கொப்பை விட்டு சொத்து போயிருமா?
ஏன் நீங்க சொன்ன உங்க ஆத்தா விட்டு முதல் குறைஞ்சு கட்டு எழுதி விடுவேன்.
ஓத்தா அங்க பாரு, சும்மா வேற ஆள்கிட்ட வச்சுக்கலாம். ஏய்,
என்ன யார் கேட்கிற நீ யாரு?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ சொன்ன குறைஞ்சு போகுமா?
நீங்க கேட்ட சொல்ல, நான் சொல்றேங்க கேளு.
சரி நான் சொல்றேன், சொல்லு. என்ன கேட்க?
எதை சொல்ல?
இந்த ஆரம்பிச்சிட்டல இந்த வவ்வா வீட்டுக்கு வவ்வா ஒன்னா நீயும் தொங்கும் நானும் தொங்கும், அந்த இடத்துலயே தொங்கிட்டு நிற்க கூடாது.
ஆமாம், அந்த சொல்லிட்டாரு. எங்கள் அப்பா உத்தரவு கொடுத்துட்டாரு, சொல்லாதேன்ட்டாரு. கேட்டாங்க, சொல்லக்கூடாது. ஆமாம் ஆமாம். அப்போ நீ சொல்லு பாப்பா. இந்த மக்கள் தீர்ப்பு தான் மகிழ்ச்சி. அவர் சொல்லி, அப்போ நீ சொல்லு.
கேட்க தெரியுமா சொல்ல தெரியுமா?
உனக்கு சொல்ல தெரியுமா கேட்க தெரியுமா?
எனக்கு எல்லாமே தெரியும்.
உனக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா.
அப்ப நீ யாரு?
ஏன் அதை சொல்ல மாட்டீங்களா?
நீ யாருன்னு?
ம். இந்த உலகத்துல யாருன்னு கேட்டா எவனாவது பதில் சொல்ல முடியுமா? இல்ல யாராவது சொல்ல முடியுமா?
ஏன் உன்னால சொல்ல முடியாதா?
ஊர்ல கொடுத்த ஒரு கிலோ சந்தனத்தை பூசிட்டு வந்துட்டு யாரு யாருன்னு கேட்டா அதுல வேற ஒரு ஆளை கூலிக்கு கூட்டிட்டு வந்துட்டு போகல.
எப்ப எனக்கு என்ன உங்களுக்கு தெரியுமா? ஏற்கனவே நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது. ஆ, நான் உங்களை வந்து நான் ஊர்ல இருந்து நான் கூட்டி வந்தேன்னு சொல்றேன்.
ஆ போதுமா?
ஆமா, எங்க அப்பா நான் கூட்டி வந்ததுல என்ன பெரிய தவறு இருக்கு?
அப்ப இப்படி கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவேன்.
அப்படிதான் பண்ணுவேன்.
ஆ அப்ப நாங்களும் பண்ணுவோம்.
முடிஞ்சா இன்னும் பேசிப்பாரு, நீ பா பேசிப்பாரு.
சரி பேசுங்க, என்ன பேசுறீங்களா பேசுங்க.
சரி,
யாருன்னு கேட்டீங்களே அதுக்கு என்ன விளக்கம் சொல்றது?
அதே நீ யாருன்னு
யாரு எனக்கு ஏதும் தெரியலையே, இத கேட்டா ஏய் இங்க வாங்க, ஏய் சாமி இங்க வாங்க, அவங்களுக்கு கூப்பிடுறீங்க?
அப்ப பேசி அப்படியே பாடுற.
யாருன்னு கேட்டா என்ன என்ன பேச என்ன பேச தெரியும் உங்களுக்கு? என்ன கேட்க தெரியும்?
சரி, நீ யாரு?
நீங்க யாரு? இப்ப பார்த்தாலும் அதவே அரைச்சுக்கிட்டே இருப்பீங்களா?
எதை அரைக்கிறாங்க சொல்லு.
அப்புறம் யார் யாருன்னு என்ன அர்த்தம்? இங்க பாரு,
அப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்ல, யாருன்னு கேட்டுருங்கல்ல.
அப்பு சுப்புண்டுலாம் பேசக்கூடாது.
சரி, எங்கடா கை வைக்கிற?
ஆமா,
ஆ, அப்படி சொல்லியா?
என்ன கேட்டுட்டாரு அவரு? நீங்க அதுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ,
ஆ, கேட்கறத கேட்கிற விதத்துல கேட்டா சொல்றத சொல்ற விதத்துல நான் சொல்லுவேன்.
உனக்கு கேட்க தெரியலையே.
சொல்ல தெரியலையே, கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
நீ கேட்கறத கேட்டதான் சொல்றேன்னு சொல்லிப்பேன். இந்த வந்துட்டல பழைய குருடி கதவை அங்கே வந்துட்டீல.
ஆ,
ஆ சரி, பார்க்கக்கூடிய உறுப்பு என்னையா?
பார்க்கக்கூடிய உறுப்பு,
ஆ,
பார்க்கக்கூடிய உறுப்பு கண்ணு,
பேசக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, சுவைக்கக்கூடியது,
வாய், மூக்கு. சுவாசி மூக்கு தான் சுவாசிக்குது,
சுவாசிக்கக்கூடியது மூக்கு, சுவைக்கக்கூடியது நாக்கு, கேட்கக்கூடியது
நாக்கு, கேட்கக்கூடியது காது.
காது. கேட்குமா?
காது வந்து அதனுடைய ஒலி மட்டும் கேட்கும்,
நல்லா கேட்கும்ல? செவிட்டு காது இல்லையே, நல்லா இருக்குல்ல, கேட்கும்ல?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆ ஆமாம், ஒலி மட்டும் கேட்கும்னே, ஒலியை வாங்கும், அது வாங்கக்கூடிய தன்மை.
திரும்பவும் சொல்றேன், ஒலி மட்டும்னா ஒலிக்கும் இரியா, ஒலிக்கும் ஒலிக்கும் ஒலிக்கும், அதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ ஒலிக்கும் ஒலிக்கும் லூப்புக்கும் பழுகுனுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அது ரப்பர் தான், இது ரப்பர் தான்.
ரெண்டு வித்தியாசம் இருக்கு. சரி,
அது நைஸாக போட்டு எண்ணெய் ஊற்றிருப்பேன், இது சும்மா போட்டிருப்பேன்.
இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ இதுக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் தான் சொல்லணும்.
அட நாராயணா, இப்படி ஒரு கிரிக்கெட்டை வந்து சேர்த்தா அப்புறம் என்ன செய்யறது?
அட ரூபாய்க்கு பதினாறுண்ணா, அட ரூபாய்க்கு பதினாறுண்ணா.
நீ இதே இப்போ ஒளி காதுல வருது ஒளி அப்படி சொன்ன,
ஆமாம்,
அது ஒளி என்பது இசை
பேச பே பேசக்கூடியது ஒலி, அந்த சத்தத்தை வந்து அந்த ஒலியை வாங்கக்கூடியது.
சத்தம். சரி, இன்னொரு ஒளி, இன்னொரு ஒளி
ஆ இன்னொரு ஒலி உங்களுக்கு தான் தெரியும்.
இந்த வெளிச்சம்.
ஆ
இன்னொரு ஒளி, அதுக்கு பேர் என்ன?
ஆ, அது ஒழிச்சு விடுறது ஆளை.
ஒளிஞ்சு போ அப்படிங்கிறது.
ஆமாம், இதோட இதோட தப்பிச்சு ஓடிப்போ போ முண்டை, இதோட போ தொலைஞ்சு போன்றது.
பத்தியா? சொல்லக்கூடியது ஒண்ணுதான், ஆனா அதற்குள்ளேயே எப்படி அதில் எத்தனை வார விஷயங்கள் வருது பத்தியா?
ஆமாம், சொல்லு ஒன்று பதம் இரண்டு. ஆமாம்.
அது மாதிரி
எந்த ஊர்?
மேலூர்,
இது வரைக்கும் நான் மேலூரில் தான் இருந்திருக்கேன். உன்னை ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. மேலூர்னா
மேல் உலகம் ஐயா,
மேல் உலகம். மேலுலகம் எத்தனை?
மேலுகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
ஓஹோ, அங்கேருந்து இங்கே என்ன வேலை?
இங்க ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
எத்தனை குடும்பத்தை கெடுத்துட்டு போவ வயசுக்கு?
ஏகப்பட்ட குடும்பத்தை வாழதாய வச்சிருக்கேன், நான் கெடுத்தது கிடையாது.
கை பிறங்கையை கட்டாத. நான் வரும்போது பிறங்க இங்கே பாரு, நான் வந்தேன்னா என்கிட்ட மரியாதையை நிற்கணும்.
அது ஏன் சவரு? டேய், நீ எனக்கு உத்தரவு போடக்கூடாது, சப்புன்னு அடிச்சு போடுவேன். அப்புறம் இதெல்லாம் எனக்கு நீ உத்தரவு போடக்கூடாது.
சந்தனகுமார் என்னைய பற்றி உனக்கு தெரியாது.
அது யாரு?
சந்தனத்தை ஊற்றிட்டு வந்தால் சந்தனகுமார், வேப்பெண்ணெய் ஊற்றிட்டு வந்தால் வேப்பனகுமார், நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வந்தால் நல்லெண்ணெய் குமார், விபூதியை பூச்சிட்டு வந்தால் விபூதி குமார், மணியை கூட்டிட்டு வந்தால் மணிக்குமார்.
அட நாராயணா. ஓஹோ, நீங்க தான் சூனாப்பானா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா. சரி சரி.
சூனா பண்ணனா யாரு?
யாரு?
சுப்பிரமணி மயன்.
ஓஹோ, சரி சரி.
ஆ,
ஆ, முன்ன பின்ன தெரியுமா உனக்கு?
முன்னாடியும் தெரியும் பின்னாடியும் தெரியும்.
நான் கேட்க வேண்டியது இல்லை, அப்போ கேட்டார்.
ஆ,
அவர் எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கார் பாரியா.
அவருக்கு ஒரு சந்தோஷம் தான், ஊரில் நாடகம் போட்டிருக்காங்கன்ட்டு.
ஆமா
நாளை கரகாட்டம் பார்க்கும்போது அவருக்கு தெரியாது.
தெரியும். ஏன் தெரியாது?
இல்லை மறைச்சிருவாங்க ஆளுங்க,
தெரியும். அதெல்லாம் பார்த்துருவாரு, அதெல்லாம் ஒன்றும் மறைக்க மாட்டாங்க.
இவரை உள்ள விடாம மறைச்சு நின்றுவாங்க.
இரியா, நாளை கரகாட்டமா இருக்கு, அப்புறம் என்ன?
ஆமா, நாளைக்கு இந்த இடம் பூரா பயங்கரமா இருக்கும்.
பயங்கரமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நல்லா தான் கூட்டம் இருக்கு. தாய்மார்கள்லாம் இன்னைக்கு நிறைஞ்சிருக்காங்கய்யா.
காரணம் என்ன ஒன்று இருக்குல்ல, அங்க எடையை காட்டுவாங்கல்ல.
எல்லாமே நம்ம மக்கள். அடுத்ததை நம்ம பேசக்கூடாது, வேண்டாம்.
ஆ ஆ
நம்ம பேச்ச பேசு. அவர்களும் நம்ம மாதிரி கலைஞர்கள் தானே.
ஆ
நம்மளை காட்டில் அவங்க தான் ரொம்ப உழைக்கக்கூடியவங்க, அது தெரியுமா?
ஆமாம்,
அவங்களும் தன்னுடைய பிள்ளை குட்டியில காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி என்ன செய்கிறாங்க.
அதைத்தான் நான் இப்போ கேட்குறேன். ஆ சரி, தொழில்
அது அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டாம். கழகம் நடத்துவது.
கலகம் செய்கிறது உங்கள் தொழில்.
ஆமாம், கானம் பாடுவேன்.
ஆ, உங்கள் பேர்?
நாரத மகாமுனிவன்.
சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க. நல்லா இருக்கு.
என்ன ஒரு மாதிரியா யோசிக்கிறீங்களே, என்ன காரணம்?
நான் ஏன் யோசிக்கணும்?
உங்களுக்கு தொழில் வந்து கலகம் பண்ணுறது.
ஆமாம், கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஆ ஆ சரி சரி, அதெல்லாம் இருக்கு.
அற்புதமான ஒளிபெருக்கி.
ஆமாம்.
இது நன்மைக்கு, அது தீமைக்கு.
ஆ ஆ, ஒப்பன் பேர் என்னங்க?
நல்ல வார்த்தையை சொல்ல மாட்டியா?
உங்களை தான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் மட்டும் நோத்தாண்டும் போது எங்களுக்கு சுருக்குண்டு இல்லையா? நொப்பன் பேர் என்னன்னே உங்களுக்கு வலிக்குதாக்கா?
ஓஹோ, பிரம்மா.
ஆமாம், சரி சரி. நோ நோ நோத்தா வேறு
ஆனால் இல்லை, நான் என் கீழே இறங்கக்கூடாதுன்னு நினச்சேன். நீ பேசும் அப்புறம் நானும் அப்புறம் இறங்கித்தானே ஆகணும். என்ன பண்ணுறது? உன்னை படைக்கும் போதே எங்கள் அப்பன் சரியாக வாயில் வச்சு விட்ருக்கேன். அதனால இந்த அளவுக்கு வந்து பேசுகிறேன் என்கிட்ட. எங்கள் அம்மா கலைவாணி.
களவாணிமே உனக்கு மட்டும் திமிரு.
அப்புறம் எங்கள் அம்மா திமிழ் இல்லாமல் இருக்குமா? அறுபத்தி நாலு கலைக்கு சொந்தக்காரி எங்கள் அம்மா.
ஆ
அவளுக்கு பிறந்த எனக்கு சும்மா இருப்பேனா? நான் சும்மா இருப்பேனா? நான் எவ்வளோ திமிரா இருப்பேன்?
ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கு யாரு?
ஆமாம், சொந்தக்காரி எங்கள் அம்மா.
உங்கள் அம்மாவா?
எங்கள் அம்மா தான்.
ஆ
கலையரசி தெரியுமா?
ஆ தெரியும்.
அதே எங்கள் அம்மா.
நாடகத்துக்கு போயிருக்க
நாடகத்துக்கு போயிருக்கா? அது யாரியா நாடகத்துக்கு போனது?
நீ சொல்கிற ஆளு.
ஏய், எங்கள் அம்மா கலையரசி சொல்கிறேன் நான்.
ஓஹோ, உங்கள் அம்மா தான் கலையரசி.
ம், ஆமாம், எங்கள் அம்மா தாயா.
இந்த கலைக்கே அரசி உங்கள் அம்மா தான். ஆயக்கலைகள் எத்தனை?
அறுபத்தி நான்கு.
அறுபத்தி நாலில் வந்து ஆட்டக்கலைகள் எத்தனை இருக்கு?
அது நிறைய இருக்கு.
நிறையாண்டா ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லணும்ல.
ஒரு குறிப்பிட்ட அளவு அதை போய் கேட்டு நீ என்ன பண்ண போற?
ஒரு நாலோ மூணோ எத்தனையோ சொல்லலாம்ல.
ஆ, கரகாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், கும்மி ஆட்டம், மாடாட்டம், மயிலாட்டம்,
அதை தான் கேட்குறேன். ஆ எத்தனை ஆட்டம் இருக்குன்னு நீங்கள் சொன்ன போது சொல்கிறத பொறுத்து பதில் வரும்.
பொய்க்கால் குதிரை ஆட்டம் இருக்கு.
ஆ அஞ்சு ஆட்டம்.
சரி, நீ சொல்கிற மாதிரி அஞ்சு ஆட்டம். ம் ம்
அஞ்சு ஆட்டம் இருக்கு. நான் சொல்கிறேன் ஆறு ஆட்டம் இருக்கு.
என்ன ஆட்டம் இருக்கு? ஆறாட்டம்.
அதுதான் பித்தலாட்டம்.
ஓஹோ, நீ பித்தலாட்டம் பண்ணாமல் இருந்தால் சரித்தேன்.
சரி, கை கட்டாத, திரும்பவும் எனக்கு கோபம் வரும்.
அது ஏன் சௌரியம்ட்டே, நீ என்னை பற்றி சொல்லக்கூடாது. நீ என்ன கேட்குறியோ அதை மட்டும் கேளு. எனக்கு நீ உத்தரவு போடக்கூடாது.
ஏன் அப்படின்னா என் இடத்துக்கு வந்தால் நாங்கள் போகிறத உத்தரவு.
ஏய், எது இடம்?
நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது.
ஏ, நீ வரும்போது கொண்டு வந்தியா இல்லை போகும்போது தூக்கிட்டு போ?
பெரிய இங்கே பாரு, என்னைய சது யாரு
ஏய், சொட்டுன்னு அடிச்சு முடியும் அப்புறம். இல்லை வரும்போது கொண்டு வந்தா போகும்போது தூக்கிட்டு போக போறியா?
பாம்பை மண்டையில் ஊத்துற மாதிரி ஊற்றி போடுவேன்.
ஏ சும்மா இதுக்கெல்லாம் இந்த சலச்சரப்பு நான் அஞ்சிரவன் கிடையாது.
என்கிட்ட இதெல்லாம் வந்து அதாவது
இப்போ உன் இடம்னு சொல்றீல, அத்தாச்சி இருக்கா?
ஆமாம் நான் தான் வச்சுருக்கேன்.
அத்தாச்சி யார் வச்சிருக்கா? விலங்கு குடும்பம்.
ஏன் என்ன அத்தா அத்தாச்சியை நான் தான் வச்சுருக்கேன்.
அத்தாச்சி யார் யார் வச்சிருக்கா? இதுக்கு முன்னால
அவங்க அப்பா எங்கள் அப்பா வச்சுருந்தாரு.
அத்தாச்சிவா?
ஆமாம்,
நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
அவங்க அப்பன்
யாரப்ப?
தொண்டு தொட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க.
அத்தாச்சிய.
ஆமாம்
ஆமா, நான் கேட்கிற இந்த இடத்துக்கான பட்டா ஆதாரம்.
ஆ ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன் நான்.
நீ என்ன சொல்ற? ஆ, சரி, இந்த பட்டா இப்போ செம்பு பட்டான்னு வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது யார் பட்டா?
ஆ என்னுடைய பட்டா,
அதுவே என்னிடம் மாறி வந்தா
உங்களுடைய பட்டா. இதை நான் ஊம்பட்டான்னு சொல்லுவேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
அதையும் சொல்லிட்டியாடா வெண்ண.
ஆ எப்படி சந்தனத்தை பூச்சிட்டு சாமி என்ன கேள்வி கேட்கிறாரு பாருங்க.
நான் நான் சொன்ன அப்போ நான் என் வாயால சொன்னனா? நீ தாண்டா சொன்ன, நானா சொன்னேன்?
போடா வாடான்னு பேசாத, எனக்கு கெட்டவோ வந்துடும்.
ஆ வந்துட்டு போது, எனக்கு அதை பற்றி கவலை.
சரி, உங்கள் அப்பாவுக்கு தொழில் என்ன?
படைப்பது
என்ன படைக்கிறாரு?
நால்வகை யோனி எழுவகை தோட்டம் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகள்.
ஆட்டை படைக்கிறது, மாட்டை படைக்கிறது, மனுஷனை படைக்கிறது, கோழியை படைக்கிறது, குஞ்சை படைக்கிறது, எண்ணெயை படைக்கிறது.
எங்க அப்பா, எங்கப்பா, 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 எங்கப்பா?
எங்கள் அப்பா என்ன பயிரை புடுங்க போனாரு? என்ன பேச்சு பேசுற?
அது உங்க அப்பன்ட்ட போய் கேளு. எங்கப்பா எங்க போனாருன்னு உங்க அப்பாட்ட போய் கேளியா?
அதாவது உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தெண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டோம்.
ஆ ஆ
பிறக்கும்போது முண்டோம், கடைசியில் இறந்து போகும்போது முண்டோம், இடையில வாழ்ந்து என்னத்தை தேங்கண்டம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஊருக்குள்ள தற்பெருமை பேசிக்கிறாங்க. டேய் அந்த தெரியுது வர்ற தென்னந்தோப்பு, அது பூரா எனக்கு தாண்டா சொந்தம் பண்ணுவேன். இந்த பாரு இங்கே தெரிகிற மாந்தோப்பு பூரா எனக்கு தாண்டா சொந்தம் பண்ணுவேன். அதோ தெரியுறாரு பெரிய மாளிகை வீடு, அதுக்கு நான் தாண்டா சொந்தக்காரன்னுவேன். ஆடி இடங்கு வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடான்னுவேன். கடைசியில் குளிக்கல போய் போடாம என்ன செய்வாங்க, அருணா கரையோடமா அத்துக்கிட்டு விட்டுருவாங்க. இதுலேயும் பெண்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, காலில் எதுவும் மிஞ்சிருக்கா, கையில் தடை இருக்கா, மூக்கில் மூக்குத்தி இருக்கா, காதில் கம்மல் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏதாவது காலு கையில் இருக்கிறத உருவி பார்ப்பேன், வரலையா அறுத்து போட்டு அமனமாக போட்டு அமைக்கிருவேன். இப்போ உலகம் விஞ்ஞான உலகம் அப்படின்னு உள்ளே தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான். அது அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்பேன். மூணு நாள் கழிச்சுவா, இல்லை மூணு வாரம் கழிச்சுவா, இல்லை முப்பது நாள் கழிச்சுவான்னு ஒரு டோக்கனை போட்டு கொடுத்துருவேன். அதை திரும்ப கொடுத்தா அதை கொடுக்குறவனுக்கும் தெரியாது, வாங்குறவனுக்கும் தெரியாது எவன் சாம்பன். இப்போ அதை காட்டிலும் விஞ்ஞானம் முன்னேறி வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எரிக்கிறதுக்கு வண்டி வீட்டுக்கே வந்து எரிச்சு கொடுத்து சாம்பலை மட்டும் கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறேன். அந்த காலத்தில் சொன்னாங்க, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, தாயில்லாமல் தூக்கி செல்லும் தோள் கொடுக்கும் அனாதைக்கெல்லாம் நன்றி அப்படின்னா. இன்னைக்கு அதுக்கும் வேலையில் நாலு சக்கரத்தில் வண்டி வந்துடுது. அப்ப ஊருக்கு தெரு செய்யறது உங்கப்பா, ஒருத்தருக்கும் தெரியாம நடுவில் சோழி பார்த்துட்டு போறது எங்கப்பா.
களவாணி பையன் ஒருத்தனு செய்யாமல் செய்கிறவன்.
ஊரறிய திருமணம் செய்து உங்கப்பாயா இங்க விதை. ஏன்னா உனக்கு புரிகிற மாதிரி சொல்றேன், நீ விவசாயி மகன். இப்போ உங்க அம்மா இருக்காயா,
நான் வந்து விவசாயமே, நீ மட்டும் பிறைத்தினி மேனா.
எது என்னடா பேசுற?
நான் விவசாயம் போடா வாடன்னா கம்புட்டு மரியாதை கொடுத்து பேசு.
அப்ப நீ விவசாயமா இல்லையா?
நான் உள்ளே வரும்போது அண்ணன்ற எங்கள் மேனேஜர் இரு போடா வாடன்ற மரியாதை கொடுத்து பேசு.
நீ விவசாயமா இல்லையா? அது வேறு இது வேறு, அது வேறு இது வேறு. ம் ஆமா. ஆ
ஆ அப்படி சொல்லுங்க. சரியா சொல்றாரியா, ஏன் பக்கம் விட்டாரு? ஆ
இப்ப நீ விவசாயி மகன், உங்க ஆத்தா இருக்க, உங்க ஆத்தா
ஆமாம் ஆமாம் ஆத்தா தான் சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு. கோத்தா உங்க அம்மான்ற ஐயா வையு வையா நல்லா கோத்தா உங்க அம்மான்னு வைய.
உங்க ஆத்தா விவசாயம் பண்ற நிலம் மாதிரி. அந்த விவசாயம் பண்ற நிலத்துல உழுது தண்ணி பாய்ச்சினது உங்கப்பா. அங்க விதைய ஆழமா பதிச்சது எங்கப்பா.
உங்க அப்பா போடுற விதை ஒரு சில இடத்துல முளைக்க மாட்டேது, அப்போ டூப்ளிகேட் கம்பெனியா?
அது அவர்கள் முன்னோர்கள் முன்பிறவில என்ன பாவம் செய்தார்களோ அதற்கு தகுந்த தண்டனையை இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா. விதி வலிது.
ம் இப்ப
அந்த விதி முன்னால் என்ன செஞ்சாங்களோ அந்த பலனை, கர்ம பலனை இப்பிறவியில் அனுபவிக்க வேண்டும்.
இப்ப ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, மனுஷனை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்சை படைச்சது, வானத்தை படைச்சது, பூமியை படைச்சது, தாவரங்களை படைச்சது, உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் சீவராஜிகளை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான்.
இந்த உலகத்துல ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம படைச்சது யாரு?
இந்த கேட்டு பண்ணி என்ன அனுப்புற? என்னையாவது எப்படியாவது சிக்கலில் மாட்டி விட பார்க்குறியா?
கம்பு எதுக்கு வச்சிருக்கேன்? இன்ன வரைக்கும் வாயிலேயே பேசுனீங்கல்ல, சரியான சாமி.
அட நாராயணா. ஆ ஆ
இதுக்கு மட்டும் பதில சொல்லுங்க பாப்போம். என்ன சொல்லுவாரு?
இது இதை போய் நான் எங்கடா வாதிக்கு தர்றது? ஏன்டா
சொல்லலைன்னா நீ வந்து சொல்லுவியா? ஊட பேசக்கூடாது. நீ சொல்லுவியா அவருக்கு பதிலு? அஞ்சு வயசா கொடுக்க விட மாட்டேன்.
என் மேலே நம்பிக்கை வச்சுக்கார, அது அதுவே பெரிய விஷயம்.
அஞ்சு வயசா செல்லாதுடா.
ஆ அஞ்சு பைசா பத்து பைசாலாம் செல்லாத போய் ரொம்ப காலமாச்சு.
அஞ்சு வயசா கொடுக்க விட மாட்டேன்.
என்ன இப்போ
அதாவது எல்லாத்தையும் படைச்சது சரித்தேன். இந்த உலகத்துல ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாம படைச்சிருக்காங்கல்ல, அது ஏன்? எதனால? எதை போனா போகுதுன்னு சொல்லி நம்ம எதுவும் கேட்கக்கூடாதுன்னு அப்படி சரி என்னமோ மக்களிடத்துல நல்ல பேர் வாங்கியிருக்குன்னு கொஞ்சம் இது பண்ணாக்க ரொம்ப பேசுறீங்க. இது பதில சொல்லுங்க. சொல்லுவாப்புல நீ சொல்லக்கூடாது.
ஏ ஏரியா அங்கே இருக்கிற சிலை என்ன சிலை? அது யாரியா? நேர பாரியா, யானை மேலே உட்காந்துருக்காருல.
எனக்கு எனக்கு சரியா கண்ணு தெரியல.
கண்ணு தெரியாதெல்லாம் குட்டியாக இருந்தால் அப்புறம் அப்படித்தான் இருக்கேன். மாலை கண்ணு மேலே.
துலக்கம் பூதி.
ஆ அவர் தான் இந்திரன், தெய்வேந்திரன். அவருக்கு மருமை யாரு?
ஆ
தெய்வேந்திரனுக்கு மருமை யாரு?
அவருக்கு மருமை யாரு?
யாரு சொல்லு?
யாரு? நீங்க தான் சொல்லணும்.
அந்த சொல்றாரு, அந்த சொல்றேன் பாரு, முருகப்பெருமான் சரவணே. ஆ அந்த சொல்லிட்டேன் பாரு. வெறும் அவங்க எல்லாம் போய் என்ன வெறும் குடியார பேரா சொல்றியாடா? சரி சேர்ந்துட்டாங்க, ஒன்றும் சேர்ந்துட்டாங்க.
சேர்ந்தாங்க பூரா.
ஆமா, முருகப்பெருமான் அவர் தான் இதை படைச்சார். ஒரு நேரத்தில் எங்கள் அப்பா கைலாயத்திற்கு போகும் பொழுது பிரணவத்திற்கு பொருள் கேட்கின்றார். சின்ன பதான்னா அவர் சொல்லாமல் போறாரு. அவரை இழுத்து பிடிச்சி கொட்டி சிறையில் போட்டுவிட்டு படைப்பு தொழிலை முருகப்பெருமான் நடத்துகிறார். அப்படி நடத்தும் பொழுது ஒவ்வொன்றும் அவர் படைச்சது பூரா வித்தியாச வித்தியாசமாக வந்துச்சு. என்ன அப்படின்னா, எல்லா பழத்துக்கும் விதை உள்ளதான் இருக்கும். இந்த முந்திரி பழம் இருக்குல்ல, அந்த பழத்துக்கு கொட்டை வெளியில இருக்கும். அது முருகப்பெருமான் படைத்தது. அதே மாதிரி எல்லா காய்களும் காய்கறிகளும் பூமியை பார்த்து தான் இருக்கும். இந்த வெண்டைக்காய், சீனியரங்காய், இந்த எள்ளுக்காய், இது மூணும் என்ன பண்ணும்? மேல் நோக்கி பார்த்துருக்கு. அதே மாதிரி எல்லா செடியும் அதாவது வாட்டுக்கு அப்படியே தான் இருக்கும். இந்த தொட்டாச்சிரிங்கின்னு ஒரு செடி இருக்கு. அந்த செடி என்ன பண்ணும்? அப்படியே தொட்டோன்னு சுருங்கி போயிடும்.
பறவைகளையும் சேர்க்க முடியாது, விலங்குகளையும் சேர்க்க முடியாது. பறக்கக்கூடிய தன்மை உடையது, குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடியது. அது பாட்டுக்கு தலைகீழாக தொங்கிக்கிட்டு கிடக்கும். வவ்வா என்று வாய் வழியை சாப்பிட்டு வாய் வழியாவே கேட்கிறது. இதை படைத்தது யார் என்று சொன்னால் முருகப்பெருமானாகப்பட்டவன். இப்படி இந்த பூமியில ஒவ்வொன்றும் வித்தியாசமாக படைத்தார். அதுல அவர் படைத்ததுதான் இந்த ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய திருநங்கைகள் நிச்சயக்கூடிய வகையில். அவர் வந்து சாதாரண கிடையாது, தெய்வத்திற்கு சமமானவர்கள். ஏன்னா அர்த்தநாரீஸ்வரன் சம சிவனாகப்பட்டவன் என்ன பண்ணா, தன்னுடைய இடது பாகத்துல சக்திக்கு சரிபாதியை கொடுத்தான். அப்ப இருவரும் இணைந்திருக்கக்கூடிய அந்த காட்சி என்ன அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர். அப்ப ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த திருநங்கைகள் இன்னைக்கு அவங்க வந்தாங்கன்னா என்ன செய்யணும்? இந்த காசை கொடுத்து பத்திரமா நல்ல ஒரு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த பூமியில பிறந்திருக்காங்களா, அவங்களும் ஒரு மனிதர்கள் தானே. அதே மாதிரி இன்னொரு வகையில் நான் சொல்ல போனா, இது ஒரு காரணத்தை சொல்லலாம் முருகனுடைய படைப்பு அப்படின்னு சொல்லி. வேறு ஒரு காரணங்கள் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த காரணத்துக்கு அதுக்கு வந்து எங்க அப்பா பொறுப்பு கிடையாது, மக்களாகிய நீங்க தான். என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு, ஒரு வாரத்துக்கு ரெண்டு, ஒரு மாசத்துக்கு ரெண்டு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு.
இந்த சரக்கா
சரக்காவா?
இங்க சொல்றேன் சாமி, நீங்க சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படின்னா, ஒரு மனிதனாகப்பட்டவன் தான் உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை கழிவுப் பொருள்களாக காலை மாலை இரு வேளை வெளியேற்ற விடுவது.
ஆ
ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தான் உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருளை கழிவுப் பொருளாக காலையிலும் மாலையிலும் வெளியேற்றணும். யாராவது அப்படி செய்கிறாங்களா? சரியா?
தட்டு அந்த நாள டப்பு டப்பு டப்பு
அப்படி சரியா செஞ்சாங்கன்னா அழகான அற்புதமான தெய்வாதீனம் பொருந்திய குழந்தைகள் பிறக்கும். அப்படி அதற்கும் நீதிகள் இருக்கிறது. காலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும், மாலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நீதி இருக்கிறது. காலையில் வடக்கு முகம் பார்த்திருக்க வேண்டும், மாலையில் தெற்கு முகம் பார்த்திருக்க வேண்டும். இப்படி நீதியை கடைப்பிடித்தால் நல்ல குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ரெண்டு, வாரத்துக்கு இரண்டு தடவை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். யாராவது அப்படி செய்யறாங்களா? சரியா?
அதெல்லாம் கிடையாது
சனி நீர் ஆடு என்று சொன்னார்கள். சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதான் யாரும் செய்யறது கிடையாது. அந்த காலத்துல நடந்துச்சு.
சாமி. என்னையே இல்லை சாமி. இப்ப
பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமையில வச்சு குளிக்கணும். அதெல்லாம் இப்ப யாரும் செய்யறது கிடையாது. அப்படி இருந்தாலும் குளிப்பதற்கும் நியதிகள் இருக்கிறது.
வண்டியில வண்டியில
இப்போ குளம் வெட்டி வச்சிருக்காங்க முன்னோர்கள் அந்த காலத்துல. அந்த குளத்துல போய் குளிக்கணும் அப்படின்னா அப்படியே போய் விழுந்துடக்கூடாது, படிப்படியாக இறங்க வேண்டும். அப்படி படிப்படியாக இறங்கும் பொழுது நீராகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே ஏறும். அப்படி நீராகப்பட்டது மேலே ஏறும் பொழுது இந்த உடம்பில் உள்ள வியர்வை துவாரங்கள் வழியாக உடம்பில் உள்ள உஷ்ணமாகப்பட்டது வெளியேறிடும். அப்படியே போய் விழுந்தா அப்படின்னா அந்த உஷ்ணம் வெளியேறுவதற்கு வழி இல்லாமல் உடம்புலேயே தங்கிரும், பலவித நோய் உபாதைகளை உண்டு பண்ணிவிடும். இது ஒரு வாரத்துக்கு ரெண்டு. ஒரு மாசத்துக்கு ரெண்டு அப்படின்னா திருமணம் ஆனவர்களுக்கு மட்டும்.
ஒரு திருமணமானவர்கள் மாதத்திற்கு இரண்டு முறைதான் ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தில் சேர வேண்டும்.
இதை நான் ஏற்றுக்கிற முடியாது.
ஏன் ஏத்துக்கிற முடியாது? அப்புறம் புள்ள அப்புறம் புள்ள அப்படித்தான் பிறக்கும்.
ஏவே யாராவது ஏற்றுக்குவானா அதை? என்ன எப்படி நீ சும்மா இருக்க மாட்டேன்.
ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்,
நீ வேற மாசத்துக்கு ரெண்டு நாள் பொண்டாட்டிகிட்ட போய் ஜாயிண்ட் ஆவானா? பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க.
அதுதான் நீதி.
ஆம்பளை வரலைன்னா பொம்பளை வீட்டில் எவ்வளோடா போன சண்டைக்கு வந்துடுவா, பொம்பளை வரலைன்னா ஆம்பளை சண்டைக்கு வந்துடுவேன்.
ஆஹா, அப்படி இருந்தா தான் நல்ல குழந்தைகளை பிறக்கும்.
இதை உலகத்தில் ஏற்றுக்கிற முடியுமா? அதை
அதற்கும் கூடுவதற்கும் நீதிகள் இருக்கிறது. எந்த கிழமையில கூடணும், எந்த கிழமையில கூடக்கூடாதுங்கிறது.
என்ன?
குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள்.
ஓஹோ
குரு என்பது தேவகுரு பிரகஸ்பதி வியாழ பகவான். அந்த வியாழக்கிழமையில தான் ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைய வேண்டும். அப்படி ஏதாவது ஆசைகள் இருந்தால் புதன்கிழமையில இணையலாம்.
அப்படி.
மற்ற நாள்கள்லாம் சேர்ந்தால் பலவித பிரச்சனைகள் தான் உருவாகும். அதே மாதிரி இப்போ தாய்மார்கள் இறந்திருக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு விளக்கம் அப்படி சொல்லுவாங்க. இந்த பெண்ணாகப்பட்டவர்கள் சில பெண்கள் இந்த மாதவிடாயாகின்ற காலத்திலே மூணு நாளில் குளிச்சிருவாங்க. சிலருக்கு ஐந்து நாட்கள் ஆகும். அது அவருடைய உடல் வாகுவை பொறுத்து, உடம்பை பொறுத்து. அந்த பெண்களாகப்பட்டவர்கள் அவர்கள் தலைக்கு குளித்த நாளிலிருந்து மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து இந்த பதினாறு நாட்களுக்கு உட்பட அந்த ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைந்து சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தை பொம்பளை பிள்ளையா பிறக்குமையா?
ஓஹோ.
நாலு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு இந்த பதினாறு நாட்களுக்கு உட்பட இரட்டைப்படை இலக்கத்தில் அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து கரு உருவாகி பிறக்கக்கூடிய குழந்தை ஆம்பளை பிள்ளையா பிறக்குமையா? அதை விடுத்து கண்ட நேரங்களில் சேர்ந்து உண்டாகக்கூடிய கருவாகப்பட்டது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய திருநங்கைகளாக பிறக்கும். அது மட்டும் கிடையாது, தலையோட தலை ஒட்டி பிறக்கும், கையில்லாமல் பிறக்கும், கால் இல்லாமல் பிறக்கும், உடல் ஊனமுற்ற குழந்தைகளை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
ஐயோ, வண்டியில தொல்லை தாங்க முடியல.
அது மட்டும் கிடையாது, ஒரு வருடத்திற்கு ரெண்டு என சுரோனிதம் சுக்கிலம் என்று சொல்வார்கள். சுரோனிதம் என்பது பெண்களுக்கு சுரக்கக்கூடியது. சுரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தை, சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய விந்துவாகப்பட்டது அதிகமானால் ஆண் குழந்தை. இந்த சுரோனிதமும் சுக்கிலமும் கண்ட நேரத்தில் சேரும்போது சமமாய் போயிடும். அப்படி சமமாயிருச்சு அப்படின்னா உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும், திருநங்கைகள் பிறப்பதற்கான காரணங்களும் உண்டாகும். இதுதான் அதற்குரிய காரணம். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கிறணும். உடலை பேண குடலை கழுவு அப்படின்னா இந்த பேதி மாத்திரை சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கிட்டா இந்த புவியுலகத்தில் அழகான அற்புதமான தெய்வாதீனம் பொருந்திய சிறப்புக்குரிய குழந்தைகள் பிறக்கும்.
அதான் அதற்குரிய காரணம். ஐயா இமானுவேல் சேகரன் போன்று, ஐயா அப்துல் கலாம் போன்று இப்படி சிறப்புக்குரிய தெய்வாதீனம் பொருந்திய அற்புதமான குழந்தைகள் இந்த புவியிடத்தில் பிறக்கும்.
அருமையான விளக்கம்.
நன்றி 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 நன்றி.